இன்றைக்கி ஒரு குட்டி பதிவு பார்த்தேங்க. ஒரு கொரியர் பாய் கொரியர் எடுத்துகிட்டு வந்து ஒரு அம்மாவை கூப்பிட்றாங்க. அந்த அம்மாவும் ஓடி வந்து சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமாக கொடுங்க, காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்குமா இவ்வளோ சீக்கிரம் கொரியர் வாங்குறீங்க நாங்கள்? அதுக்கு இந்த வீட்டில் ரெண்டு மருமக, ரெண்டாவது மருமக நான். முதல் மருமக நல்லா சமைப்பாங்க. இன்றைக்கி அவங்களுக்கும் எனக்கும் போட்டி. எனக்கு சமையல்னால என்னான்னு தெரியாது, அதனால அவங்க சூப்பராக சமைப்பாங்க. அதனால தான் ஆர்டர் பண்ணி இதை நான் சூடு பண்ணி மேட்ச் பண்ணிடலாம்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்கேன்னு பேசிகிட்டே இருக்கும்போது முதல் மருமக வந்துடுறாங்க. இது என்ன இது அப்படின்னு கேட்கும்போது, அக்கா சாரிக்கா, நீங்கள் நல்லா சமைப்பீங்க, எனக்கு சமைக்க வராதுக்கா, இந்த வீட்டில் வர போட்டி வச்சுருக்காங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முதல் மருமக சொல்கிறாங்க, நீ ஏன் கவலைப்படுற, என்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கலாம்ல, நான் சமையல் பண்ணி முடிச்சுட்டு உனக்கும் சமையல் கற்றுக் கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு கேட்கும்போது இந்த கொரியர் பாய்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இந்த காலத்தில் இவ்வளோ ஒத்துமையாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சின்ன மருமக உள்ளே போயிடுறாங்க. அப்போ பெரிய மருமக கொரியர் பாய்க்கிட்ட, அப்பா அந்த கொரியரை கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்குமா, நீங்கள் தான் சமைக்க கற்றுத்தரேன்னு சொல்லிட்டீங்களாம்மாண்ணா. எப்பா நானே அஞ்சு வருஷமாக ஹோட்டலில் தான்ப்பா வாங்கி மேட்ச் பண்ணிகிட்ருக்கேன், கொடுப்பா அப்படின்றாங்க. இந்த கால பெண்கள் நிலைமை இப்படி தாங்க இருக்குது. அதனால் அம்மா அப்பாவை நீங்கள் செலக்ட் பண்ண முடியாது, கூட பிறந்தவங்களும் நீங்கள் செலக்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு வர மனைவியை நிச்சயமாக நீங்கள் செலக்ட் பண்ணலாம். பார்த்து செய்யுங்க, எல்லாமே நன்மைக்கே.